A very good morning. நம்ம வந்து என்னைக்கும் நமக்கு வந்து ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கணும், நம்ம வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நிறையா வந்து நம்ம ட்ரிங்க் எடுத்துக்கணும் பாடிக்கு அப்படின்னு நினைக்கிறோம். அதில் ரொம்ப ஃபேமஸான விஷயம் வந்து டீ. காமனாக நம்ம என்ன டீ எடுப்போம்? அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச மசாலா டீ. அதுலேயே இன் பிட்வீன் நம்ம காஃபி எடுத்துக்கிறோம். இப்போ நான் வந்து கொஞ்சம் நேச்சுரலாகவே இருக்கலாமே, கொஞ்சம் அதனால நேச்சுரல் ஆஸ்பெக்ட்ல யோசிப்போமே அப்படிங்கிற விதம் எல்லாருக்கும் தெரியணும். அதில் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய ஆர்கன்ஸ் எந்த அளவுக்கு ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு. நம்ம பிரெயினை எடுத்துக்கிட்டோம்னா நிறைய யோசிக்கிறோம், எவ்வளோ விஷயங்களை கிரியேட்டிவா கொண்டு வரணும்னு நினைக்கிறோம், வண்டர்ஃபுல்லா செய்யணும்னு நினைக்கிறோம். அப்படின்னு எடுத்துக்கிட்டா பிரெயினுக்கு எது பெஸ்டான டீ அப்படின்னு பார்த்தா கிரீன் டீ என்னைக்குமே ரொம்ப பெஸ்ட். அதே மாதிரி எவ்வளவோ ஃபுட்ஸ் சாப்பிட்றோம், ஸ்பைசி ஃபுட்ஸ் சாப்பிட்றோம், அதுக்கு ஸ்வீட் ஃபுட்ஸ் சாப்பிட்றோம், many type of food joints enjoy பண்றோம், வீட்லயும் நிறைய ஃபுட் ஆஸ்பெக்ட்ஸுக்கு சாப்பிட்றோம். அப்படிங்கிற நேரத்தில் in between lunch or break or between a evening snack or a dinner, அப்போ ஸ்டமக்குக்கு நமக்கு வந்து நல்ல ஒரு கூலிங்கா இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து பெப்பர்மெண்ட் டீ நம்ம ஸ்டமக்குக்கு ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது நம்மளுடைய லங்ஸ். லங்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன இது பார்த்தோம்னு சொன்னா டேன்லியான் அப்படிங்கிற ஒரு ஃப்ளவரோட டீ, டேன்லியான் ஃப்ளவரோடைய டீ அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப எசென்ஷியல் வைட்டல் ஆர்கன் ஒரு பாடிக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தா எல்லா விதத்துலையுமே ஹார்ட் ரொம்ப முக்கியம். ஹார்ட்டுக்கு பம்பிங் எல்லா விதமான ஃபங்க்ஷன்ஸுக்கும் ரொம்ப நல்லா இருக்கணும், எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் வரக்கூடாது. அப்படிங்கிற விதத்துல ஹார்ட்டுக்கு வந்து ஹைபிஸ்கஸ் டீ அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதனால நண்பர்களே, என்னைக்குமே வந்து இந்த விதமான நம்ம ஓடுற ஓட்டத்துல வாழ்ற வாழ்க்கையில கொஞ்சம் நேச்சுரலாகவும் யோசிப்போம் அப்படிங்கிற விதத்துல என்னோட மெசேஜஸ் சொல்லியிருக்கேன். Anyway, thank you all, wishing you a great success.